வணக்கம் மகளே. சிவகங்கை மாவட்டம் தாயாமங்கலத்தை சேர்ந்தவர்தான் அரவிந்த், வயது இருபத்தி நான்கு. இவருக்கு கணவரை பிரிந்த பெண் ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் அந்த பெண்ணை சந்திக்க அவரது ஊருக்கு சென்ற அரவிந்த் அந்த ஊரிலிருந்த ஒரு தோப்பிற்கு அந்த பெண்ணை அழைத்து சென்றிருக்கிறார். அப்போது அங்கு ஏற்கனவே மது அருந்தி கொண்டிருந்த வேறு ஒரு ஊரைச் சேர்ந்த ஐந்து பேர் சேர்ந்து அரவிந்தை அடித்து மிரட்டி அந்த பெண்ணை மாறி மாறி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். அதன் பின்னர் காயமடைந்த அரவிந்த் சிவகங்கை மருத்துவ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றிருக்கிறார். அப்போது அடிபட்ட காயம் இருந்ததால் மருத்துவமனை நிர்வாகம் இது குறித்து உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது நடந்தவற்றை போலீசாரிடம் வாக்குமூலமாக கூறியிருக்கிறார். அதன் அடிப்படையில் புளியங்குளத்தை சேர்ந்த முத்துக்குமார் மற்றும் நான்கு பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதில் தப்பிச் செல்ல முயன்ற முத்துக்குமார் தவறி விழுந்து காலில் அடிபட்டதால் சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.